தங்கச்சி கனிமொழி,
என்கிட்ட பேசாத போ.
எதற்காக உங்ககிட்ட பேசக்கூடாது?
எங்க போயிருந்த நீ?
என்னது?
தண்ணீர் கொண்டு வர சொன்னா தண்ணி கொண்டு வரல.
அப்படியா?
என் தொண்டை ஃபுல்லா போயிடுச்சு அம்மா.
அப்படியா அம்மா? இனிமே தவறு கிடையாது. ஒரு நாளைக்கு எடுத்துட்டு ஒரு நாளைக்கு சாப்பிட மாட்டேன்ற. அதனால தங்கச்சி, ஆமா, நான் தினந்தோறும் எங்க போக தெரியுமா? தினந்தோறும் வேலைக்கு போறேன்.
நல்லா கேட்டுக்குங்கம்மா இந்த கதையை. எங்க அண்ணன் சைலன்ஸ்.
Silent, silent.
என்கிட்ட பேசாத, மரியாதையா போயிடுன்ட்டு.
ஏமா?
எங்க போயிருந்த?
ஏம்மா, தினந்தோறும் வேலைக்கு போறேம்மா நானு.
இதேதாம்மா சொல்றான். காலையில தங்கச்சி வேலை தேடி போற, காசு இருந்தா குடுமான்னு கேக்குறான்.
கேக்குறேன்.
நானும் கடுகு டப்பால உப்பு டப்பால சேர்த்து வைக்கிற காசு எல்லாம் எடுத்து தரேன்.
தர்றேன்.
அண்ணங்கார வேலைக்கு போறானே அப்படின்னு போது போய் வரான். தங்கச்சி பசியா இருக்குது, வீட்டுல என்னமா இருக்குதுன்னு என்னை ஏமாத்தி சாப்பிட்டு சாப்பிட்டு எப்படிங்கிற மாதிரி என்ன பேர்ல மாதிரி.
ஏமா அப்படியே ஒண்ணு கிடையாது. உன்னுடைய சந்தோஷத்துல என் உடம்பு ஏறுகிறது.
அப்படியா?
ஆமா.
சரி, அதான் இருக்கட்டும். வேலைக்கு போனிய, வேலை கிடைச்சிச்சா இல்லையா?
அம்மா, தினந்தோறும் நான் வேலைக்கு தான் போறேன்.
தினந்தோறும் 200 ரூபாய் வாங்கிட்டு போறான். அப்ளிகேஷன் போடணும், அப்ளிகேஷன் போடணும், வேலை தேடி பாரு, 200 ரூபாய் குடுமான்னு.
வேலைக்கு போறேம்மா. போற இடத்துல வேலை கிடைக்கவில்லை. ஏன் தெரியுமா? போற இடத்துல பணம் கேட்கறாங்க, லஞ்சம் கேட்கறாங்கம்மா. ஆமாம்மா, லஞ்சம்.
லஞ்சமா? ஐயோ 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 அண்ணா, லஞ்சம் கொடுத்து வர வேலை நமக்கு வேணாண்ணா.
வேண்டாம்.
உழைப்புக்கேத்த ஊதியம் கிடைச்சா போதும். அண்ணா, நம்ம கிராமம் எவ்வளவு அழகா இருக்குது பத்தேயா.
அப்படியா?
விவசாயம் செஞ்சாது நம்ம பிழைக்கலாம்.
உழைக்கலாம்,
லஞ்சம் கொடுத்து வர வேலை நமக்கு தேவை கிடையாது.
தேவை கிடையாது.
ஆமா. சரி, எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
வேலை தேடி போவேன், வீட்டுக்கு வரும்போது தங்கச்சி வேலையே கிடைக்கலமா, பசி எடுக்குதுமான்னு முக சோர்வா வருவேன்.
ஆமா ஆமா.
இன்று சந்தோஷமா வர காரணம் என்ன?
என்ன காரணம் தெரியுமா? உனக்கு ஒரு சந்தோஷம் சொல்ல போறோமா?
இந்த பாவிக்கு எதுனா வாழ்க்கையில சந்தோஷம்?
அப்படியா?
ஆமாண்ணா, எனக்கு இருக்கிற ஒரே சந்தோஷம் நீ மட்டும்தான்.
இந்த அண்ணன் இரு. அப்படிதாம்மா.
நான் யாரையுமே இனிமே நம்ப மாட்டேன்.
ஐயோ, அப்படியா சொல்ற?
ஆமா, சத்தியமா.
எங்க போய் முடியும் தெரியலையே. தங்கச்சி, என்ன தெரியுமா?
அவன் கூட சதிகாரம் தான்.
தங்கச்சி,
5.
தங்கச்சி, உனக்கு எதிரிமா, உனக்கு திருமணம் செய்ய போறமா.
ஓ ஐயோ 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 ஐயோ, இப்பதான் உன்னை நம்பி நல்ல வார்த்தை 4 வார்த்தை பேசினேன்.
என்னம்மா பேசுறேன்?
எனக்கு எதுக்குன்னா திருமணம்?
ஏம்மா
அண்ணா, தாய் இல்லாத நேரத்துல தாளாட்டி வளர்த்தீங்க. தாய் பாசம் இப்படிதான் இருக்கணும், அரவணைப்புதான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
தெரிஞ்சுக்கிட்டேன்.
அப்புறமே எனக்கு எதுக்கு திருமணம்?
அம்மா,
நான் காலம் ஃபுல்லா கன்னியா இருக்க போறேன்.
ஐயோ, ஒரு பெண்ணாக பிறந்தா அப்படி இருக்க கூடாதம்மா.
நான் நானஸ்தானம் எடுத்துட்டு
நல்லாயினியா உன் தங்கச்சி நல்லாயினியா?
இல்ல இல்ல
எப்படியா தங்கச்சி நல்லா தங்கதான்.
நான் வந்து கன்னி ஸ்திரியா போறேன். ஏன்னா
ஒரு தாய் தந்தை திருமணம் செய்திருப்போம்ல. அப்படி இருக்கும் போது நீ பிறந்த போது தாய்
ஓ, நீ என்ன சொல்ல வரேன்னு எனக்கு நல்லா புரிஞ்சிடுச்சு.
என்னம்மா
ஒரு தாய் தந்தை இருந்திருந்தா கால நேரத்தோடு திருமணம் செய்து வைத்திருப்பாங்க.
சேர்த்திருப்பாங்க.
அண்ணங்காரன் தானே எடுத்து வளர்த்தான். பார்த்தாயே இந்த பெண் எப்படி இருக்கிறான்னு நாலு பேர் உன்னை கேவலமா பேசுவாங்க.
அதற்காக தான் உனக்கு நான் திருமணம் செய்ய போறேன்.
ஓஹோ, சரி, நாலு பேர் உன்னை கேவலமா பேசுற அளவுக்கு நான் ஒரு காலத்துக்கு நடந்துக்க மாட்டேன்.
நடந்துக்க மாட்டேன்.
எனக்கு திருமணம்னு சொல்றியே, மாப்பிள்ளைய பாத்துட்டியா?
பார்த்துட்டேனே.
ஆனா ஒரு கண்டிஷன், வீட்டோட மாப்பிள்ளையா இருந்தா சொல்லு.
என்ன கனெக்ஷன்? வீட்டோடு மாப்பிள்ளை.
யாரு வருவாங்க?
நான் வரும்பா.
யார்? உன்னால கட்டையே அடிக்க முடியல, நீ எங்க பட்டிங்களை அடிக்க போற?
தங்கச்சி, உனக்கேத்த மாப்பிள்ளை, வீட்டோட மாப்பிள்ளை, அழகான மாப்பிள்ளை யார் தெரியுமா?
ஓ, யாரு?
அந்தி ஊர் இருக்கிற அத்தை மாமா மக சேகர் தான் உனக்கு மாப்பிள்ளை.
அண்ணா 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 அண்ணா, எனக்கு இப்பவே கல்யாணம் பண்ணுனா, இங்கேயே இந்த இடத்துல எனக்கு கல்யாணம் பண்ணணும்.
என்னம்மா இப்ப வா, இதே இடத்துல
ஏன் தெரியுமா? நமக்கு தாய் உறவுதான் அத்து போச்சு, தாய் மாமன் உறவாவது நிலைக்கணும்.
அறுத்து போச்சு. நிலைக்க.